குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் சிவசிதம்பரம் பிள்ளை மற்றும் மீனாம்பிகை ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலுள்ள கிழத்தூரில் பிறந்தார். திருவண்ணாமலை சிவபெருமானின் அருளால் சுவாமிகள் பிறந்ததால் பெற்றோர் அவருக்கு அருணாசலம் என்று பெயரிட்டனர். அவர் ஒன்றும் பேசவில்லை. பத்மாசனத்தில் அமர்ந்து 5 வயது வரை தியானம் செய்தார். ஒரு சாது அவர்கள் வீட்டிற்குச் சென்று அருணாச்சலத்திடம் கேட்டபோது, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அருணாச்சலம் ஒன்றும் செய்யவில்லை, சும்மா இருக்கின்றேன் என்று பதிலளித்தார். அவர் பிறந்த பிறகு 5 வயதில் சொன்ன வார்த்தைகள் இவை. சாது மீண்டும் கேட்டபோது, நீ யார்? நீயேதான் நான், நானேதான் நீ என அருணாச்சலம் பதிலளித்தார். இதைக் கேட்ட சாது சிவசிதம்பரத்திடம் அருணாசலம் சிவனின் அவதாரம் என்றும் சாதாரண குழந்தை அல்ல என்றும் கூறினார். அருணாசலமாக சுவாமிகள் தனது ஆன்மீக யாத்திரையின் போது நீலப்பாடி, சிதம்பரம், விருத்தாசலம், திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற பல இடங்களுக்குச் சென்றார். இந்த இடங்களிலெல்லாம் பல அற்புதங்கள் சித்துக்கள் செய்திருக்கிறார். அருணாசலம் திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தார் சமாதி கோவிலுக்கு சென்று சில நாட்கள் தியானம் செய்தார். திருவாரூர் அருகே உள்ள வான்மீகாபுரம் திரும்பிய அவர் சோமநாத சுவாமி கோயிலிலும் ஓடம்போக்கி நதிக்கரையில் உள்ள மரத்தடியிலும் தியானம் செய்தார். பசி எடுக்கும் போதெல்லாம் கீழே வந்து பிக்ஷா மூலம் என்ன கிடைத்தாலும் சாப்பிடுவார். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சோமநாத முதலியார் என்பவர் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். அவர் அனைத்து மருந்துகளையும் முயற்சித்தார். ஆனால் வலியிலிருந்து விடுபடவில்லை. சிதம்பரம் செல்ல யாரோ வழிகாட்டினார்கள். சிதம்பரத்தில் அவர் வயிற்று வலியிலிருந்து விடுபட நடராஜரை வேண்டிக் கொண்டார். நடராஜரை வேண்டிக் கொண்டும் எந்த முன்னேற்றமும் ஏற்படாததால் கோவிலிலேயே வாழ்க்கையை முடிக்க முடிவு செய்தார். மூன்றாம் நாள் சிவபெருமான் அவர் கனவில் வந்து, திருவாரூர் சென்று தட்சிணாமூர்த்தியை தரிசிக்க அங்கு உனது வயிற்று வலிக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறினார். சோமநாத முதலியார் திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்குச் சென்று தட்சிணாமூர்த்தியை வேண்டிக் கொண்டார். அன்று இரவும் அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. மீண்டும் சிவபெருமான் நடராஜராக அவரது கனவில் வந்து அவர் அடையாளம் காட்டிய தட்சிணாமூர்த்தி ஓடம்போக்கியில் இருக்கிறார், திருவாரூர் கோவிலின் தட்சிணாமூர்த்தி அல்ல என்று கூறினார். முதலியார் அருணாசலத்தை திருவாரூரில் ஒரு பகுதியான மடபுரத்தில் ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் சந்திக்கிறார். அருணாசலம் முதலியாரின் வயிற்றுவலியில் இருந்து பிரசாதம் மூலம் விடுதலை செய்தார். சிதம்பரம் நடராஜர் அருணாசலத்தை தட்சிணாமூர்த்தியாக குறிப்பிட்டதால் அவர் சமாதி அடையும் வரை சுவாமிகள் அந்த பெயரிலேயே அழைக்கப்பட்டார். பொதுவாக சித்தர்கள் ஒரே நேரத்தில் அல்லது வெவ்வேறு காலங்களில் பல இடங்களில் தங்கள் இருப்பைக் காட்டுவார்கள். அதேபோல அவர்கள் வெவ்வேறு காலங்களில் பல இடங்களில் ஜீவசமாதி அடைகிறார்கள். தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் உள்ள மடபுரம், சென்னை வண்ணாரப்பேட்டை, நெல்லை மற்றும் ரங்கூன் ஆகிய 4 இடங்களில் ஜீவசமாதி அடைந்ததாக நம்பப்படுகிறது. ஒரு கால பூஜையைத் தவிர குரு பூஜையும் பிரமாண்டமாக நடத்தப்படுகிறது.
கோவில் காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்து வைக்கப்படும். ஜீவசமாதி சென்னை வண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 220 மீட்டர் தொலைவில் போலீஸ் குவார்ட்டர்ஸ் முன்புறம் மற்றும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையின் பின்புறம் உள்ளது.